நேற்று கொண்டு வந்தது காய் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு.
பழமாக்குதே குடு எனக்கு. அப்புறம்
இல்ல, லைவ்ல யாரும் வந்து தள்ள மாட்டாங்க. இதை க்ளீன் பண்ணு.
சொல்லல.
சுத்தம் பண்ணு, சுத்தமா இந்த அதாவது சுத்தம் பண்ணுனா இதை எடுத்து இந்த குச்சி இப்படி எடுக்கணும்.
சரி, நான் க்ளீன் பண்றேன். இதை அறுத்து கொடு. இது மெந்த. ஏன் எனக்கு தெரியாதா?
இல்ல, தெரியாதனால சொல்லித்தரேன்.
இந்த கோம்பு இது ரெண்டா பக்கமா இருக்குது, கழுவிட்டு வா.
நான் ஒரு வேலை வச்சுன்னா அவ எனக்கு ஒரு வேலை தரேன். இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இந்த லைவ் பேச போறா. வந்து தள்ளுவாங்க பாரு, இப்ப கொட்டும் பாரு.
வாங்க வாங்க பேசலாம்.
5 10 5 10.
ம்.
மிளகாத்தூள் கொடுத்தாடி.
இல்ல இல்ல வேண்டாம், அப்படியே கொடு.
ஏன் கை பிடிச்சி? இல்லடா, கொய்யாக்கா. ம், வேணுமா?
ஏக்கு
தரேன். இந்தா. வாங்கிக்கோ. அவளுக்கு வேணுமா?
வேணுமா?
அதையும் எடுத்துட்டா இன்னொன்னு.
ஆ, அறுத்து கொடு அவளுக்கு.
கோமதி எடுத்து வந்தா கோமதி சாப்பிட மாட்டாளே.
ஏன் எப்ப போட்டாலும் லைவ்ல யாரும் வர மாட்டேங்கிறீங்க?
இதுல இருந்தே தெரியல, உங்களை யாரையும் பிடிக்கல. நான் அதனால தான் லைவே போறதில்ல. இல்ல, அது சுடிதாரில் வச்ச ஸ்டிக்கர் எல்லாம்.
வரமாட்டேங்கிறாங்க சாமி.
உக்காந்து என்ன கேட்டா என்னைக்கு வேணுங்கிற?
ஏ ம்
எப்பா நேற்று தானே எடுத்துகிட்டு வந்தான். நேற்று காலையில் தான் இவகிட்ட கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்தான்.
அதனால நாளைக்கு எடுத்துட்டு போலான்னு வச்சிருந்தியா?
ம்
நேற்று நான் வரல, எங்கேயுமே நம்ம கிளம்பல. கிஃப்ட் வாங்க போகிறோம் நீங்கள். நானும் குளிக்கல, நானும் ரெடி ஆகல.
அடி சிலுக்கு,
ஆ
என்ன விட தங்கம், அது என்ன வேவிக்கலாமா?
அதை தான் சொல்றேன்.
வேஸ்டா. அப்பா கருது எடுத்து வச்சிட்டேன். இந்த இதை மட்டும் இதில்.
நீ வந்துக்கிறியா?
என்ன வீடியோ போட்டுக்கிறா? இல்லையே, நான் இது வரலையே, நான் எதுவுமே தரல.
தண்ணி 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 காய்கறி வந்துருப்பா.
என்ன சிவாமி பண்ணிவிட்ட
ரமேஷ் என்னோட பாஸ்டா திங்கிற சுவாமே உன் பிள்ளை தான்.
யாரு? ஆமா, பிள்ளை மட்டும் கொண்டுவா.
சீக்கிரம் அடுத்து வந்து கொடு.
நீ? ஏண்டி சிவாமி?
இல்ல குழந்தை, காலைல எழுந்திரிச்சா குளிக்கல குளிக்கல, ட்ரெஸ் மாத்தல, என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியல. நான் என்ன பண்ணுவேன்? என் கையை வச்சு ஒரு வீடியோ போட்டேன். யாருமே பார்க்கல வந்து ஒரு அநியாய அக்கிரமத்துக்கு.
ஹாய்.
யாரு யாரு யாரு? அனியா? இல்ல இல்லையா? சரி சரி. இந்த லைவுக்கு வரவங்கெல்லாம் என்னோட லைவுக்கு வந்துருங்க.
அப்படியே உன் ஐடி சொல்லிட்டு போயிடுறேன்.
எஸ்பி சிவா.
என்ன பேரு?
இந்தா.
எடுத்துக்கோமா எடுத்துக்கோமா.
அது என்ன
ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய்.
ஹாய் ஹலோ welcome.
சிஷரா
சிசரா என்ன சிசரு? கொய்யாப்பழமா? ஆமாங்க.
அக்கா என்னோட
என்னதே புரியல. ஏவா தமிழ்ல போடுங்களேன். தமிழ்லயே எழுத்து கூட்டி தான் படிப்போம்.
இங்க எழுந்துங்க எழுதி போச்சே போயிடுச்சு. ம் தப்பா பேச வந்தா எல்லாரும் ஓடிடுங்க வெளியே. யாருக்கும் இங்க வேலை இல்லை.
யாருமே தேவையில்ல.
அது என்ன தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? ம். ஏய், போயிட்டு வரேன் நான் கடைக்கு.
தான் போறேன். இதுல லைவ் போடாதங்கிறதான் நான் உட்காந்துருக்கேன். உட்கார்றா வாடா டேய், ஏறி உட்காரு.
நல்ல குடும்பத்துல பிறக்காதவங்க தான் தப்பு தப்பா கமெண்ட் போடுவீங்க.
அதுதான் லைவ் போகக்கூடாதுன்னு. போனா இப்படிதான் பிபி ப்ரெஷர்லாம் ஏற்றி விடுவாங்க. ஜாலியா எவனுமே பேச மாட்டாங்க.
என்னவா ப்ளீஸ் ஹெல்ப் மீ. யாரு?
இந்த எலி தொல்லை தாங்க முடியல. உங்க வீட்டுல இந்த எலியெல்லாம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஏதோ ஒரு வழி சொல்லுங்க பார்க்கலாம். உருப்படியா கமெண்ட் பண்ணுங்க. ஏன் கொஞ்சம் நான் ஃபுட்பால் பிள்ளையாட்டம் நடந்தே இருப்பேன்.
பால் வாங்கிட்டு வரேன்னு.
அதுதான் என்னென்ன வாங்கணும்? என்று பேனாவா? இப்ப என்னதான் போறான் பாரு. இனிமேல் என்னை யாராலையும் தடுக்க முடியாது. மேகம் கருப்புது வேகத்துக்கு வேகத்துக்கு என்ன பண்ணும் அடுத்தது? என்ன பாடுவ அடுத்தது? நான் பழசு.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
ம்
ம்.
ம். என்ன
வாட்ஸ்அப் நம்பர்லாம் தர முடியாது தம்பி.
ஏன் தர முடியாதுங்கிற? யார் கேட்டாலும் தரணும். உங்க வீட்டுக்கார நம்பர் போட்டு விடு.
எங்க வீட்டுக்கார நம்பரா?
ம்.
என் தம்பி நம்பர் தரேன், எடுத்துக்கோ. உன்னை விட
100க்கு அடிக்க சொல்லு. வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா ஃபேஸ்புக் நம்பர்.
தாறுமாறா பேசுவான்.
சோப்பாயில் சோப்பு காவலு பிஸ்கெட்டு.
தப்பா கமெண்ட் பண்றாங்க. யாருமே இங்க தேவையில்லை, வெளியே போயிட்டே இருக்கலாம்.
வெளியே போயிட்டாங்களாமா?
ஆ,
யா.
அவங்க திட்டுறாங்க, அம்மாவை திட்டுறாங்க.
தப்பு தப்பா பேசுறாங்க.
உட்காரு, விழுந்து போயிடுவேன்.
ஆ,
ஏன்
நீங்க சுத்திலையா?
எதுக்கு திட்டுறீங்க? கரெக்டா நீட்டா பேசுங்கன்னு.
நீட்டா பேசுங்க.
ம்.
நீட்டா பேசுப்பா, நான் வெளியே போக மாட்டேன்.
நீட்டா பேசுனீங்கன்னா நீங்க வெளியே போக மாட்டீங்க.
நான் வெளியே உங்களை விட மாட்டேன்.
ம்ஹும். குட்டி பையன் இல்ல, அது குட்டி பொண்ணு.
உங்களை
பொண்ணதான் கேக்குறாங்க.
உங்களை
அப்ப கிள்ளி கிள்ளியே போடுறேன்.
கிள்ளி அங்க கூட தான் வைக்கலாம், ஒரே இடத்துல வரலாம்.
ஏ பழமெல்லாம் இருக்குதுப்ல,
அங்க வெய்யி கீழே போட்டா அவ மேய்ச்சி போடுவா.
போட்டுட்டேன் ஏற்கனவே.
அப்புறம் இவளை என்ன கொஞ்சம் பண்ணலாம்?
வேற ஒரு இது எடு, கப்பு பழத்துல போலாம்.
அங்க கூட இருக்குது கொண்டு அது நிவரலாம்.
எங்க இருக்குது?
அப்படியே எங்க கமாண்ட் இப்போ அருவி மாரி எங்க கொட்டுருது.
ஏ எங்க இருக்குது? ஏ எங்க இருக்குது?
அந்த கிளாஸ்ல எடுத்து வச்சு போடு.
இல்ல அது டீ டம்ளரு.
அது டீ டம்ளர் இல்ல, மோர் டம்ளர் தானே. அந்த கப்ல போட்டு எடுத்து நான் கொட்டிக்கிறேன்.
ம். எப்படி மூஞ்சி தெரியுது?
நான் சிக்கரை பிடிச்சிக்கிறேன்.
அதை எடுத்து கொடுத்துருவீங்க. அந்த கொஞ்சம் அந்த ஸ்டிக்கர்லாம் ஒரு ஸ்டிக்கர் பைத்தியம். அந்த அந்த ஒட்டி இருக்கிறலாம்
எது இதா?
குட்டி தங்க புள்ள, எனக்கு 2
இன்னொன்று
போதும்.
பிள்ளைங்க.
நான் எல்லாமே எடுத்துவேன்.
ஓகே ஓகே.
எல்லாமே நீங்க ஒன்றும் எடுக்க வேணாம். புடி போ.
யாரு? கருப்புசாமி. கருப்புசாமி. ஓகே அண்ணா, ஓகே.
வந்து நான் இப்ப என்ன சொல்லுவேன்? என்ன வேணும் வேற உங்களுக்கு?
என் காசு நிறைய வச்சுக்கிறாளா?
எல்லாம் அக்கௌண்ட் தானே.
ஐயோ கிழிஞ்சு போச்சு. உன் ஸ்டிக்கரை கிழிச்சிட்டு போ, நக்கிக்கிட்டு போ.
போடு.
அது கிழிஞ்சு போச்சு.
லைன் போய் மாட்டேங்குது. லைன்.
ஏ அவனுக்கு தொலை.
வணக்கம். ஹாய்.
கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
கரெக்டா பேசணும், கரெக்டா பேசணும்.
நான் மறந்துட்டேன்.
தப்பா பேசுற மாதிரி இருந்தா வெளியே போயிருங்க.
என்ன கொஞ்சம் சுட்டிட்டு இருக்கிற?
அது என்னமோ இப்படி கை வைக்க சொல்லுது. கை வச்சு பார்த்தேன். ஆ வந்துருச்சு.
அதுலையா லைன் லைவா
இல்லை ஓ சும்மா வீடியோக்கு.
மோரு சும்மா.
மோரு பீருன்னு வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே இல்லை.
ஓகே ஓகே. மதுரையில தாண்டா படிக்கிறாங்க. ஓகே, மதுரையில படிக்கிறாங்கன்னா நீங்க என்ன ஊரு? நாங்க சேலம்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு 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 ப்ரோ.
கொண்டா வண்டி போய்க்கலாம்.
ஆ போயிட்டு வரியா?
வண்டி சைனா சைனத்தமா சோயினோலாதிரி நான் பெய்னத்தது வைனரும்
வெங்கடேஷா?
ஏன் இப்போ என்னப்ப உனக்கு கோர்ட்டில் கேஸ் போட்டுருவாங்களா?
ஈனது வைனரா என்ன
வே
ம் ம்.
சொன்னேன்?
அத்தம் தப்பா புரிஞ்சிருச்சு.
இதுக்கு புரிஞ்சுக்கிட்டேன்.
சொல்லல.
இது வைனருன்னு.
Hi aunty, hi uncle.
Oh uncle, oh aunty, oh uncle aunty. தங்க உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
நிறைய பேர் திருப்பூர்ல வேலை செய்யறாங்க.
எங்க மாட்டேன்னு சொன்னேன்.
திருப்பூர் என்ன பாட்டு?
ஏ மகாக்கு அந்த பாட்டு தான் பிடிக்கும். பாட்டு சொல்லு தங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கோடியே
ஆ
சத்தமா சொல்லு. சொல்லு கொஞ்ச மாட்டேன்னு சொன்னவனே
ஆஹா,
கொஞ்சி கொஞ்சி போறியே.
இப்போ நான் போட்ட இசு.
போடுங்க நீ.
எங்க ஐனதுலையா?
ம் இதில் வேறு என்ன இதில் ஒன்றுமே வர முடியாது. இதில் எத்தனை ஹார்ட் பறக்குது வேறு.
ஆண்டி இப்ப பறந்துருது பாரு இப்ப.
ஆட்டு பறக்குது பாரு.
நேற்றுலாம் போடல எதுவுமே.
Hi uncle.
ஐயோ.
ஆண்டியா இருந்தா இப்ப என்னடா பண்ண போற? பேசாட்டுக்கு போங்கடா.
கிளவிம்பாங்க.
உங்க அம்மா வேணா கூப்பிடு, வருவா. யாரு கேட்டவன்? புருஷோத்த என்னடா பேர் வச்சுக்கிற?
வாய இல்ல இதே வாய மூடிட்டு இருக்கணும். வாய மூடிட்டு எப்ப நான் சொல்லுவேன் யார் அவ எவ அவ அப்படி பண்ணானே
விஜய் சேதுபதி தானே சொல்கிற?
விஜய் சேதுபதி தான்.
ம்.
எவ அவ மூஞ்ச பேத்துருவேன்.
போட்டுட்டியா?
கேட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஐநங்க போயினோனா வைனரும்
உள்ள சமையல் கட்டுக்குள்ள போய் தொலைவி பார்த்துட்டு போடு சாமி.
அங்கெல்லாம் ஏறியதே இல்லை.
ம் ம்.
போயினோட
அருண் அண்ணியா?
ஹலோ அண்ணி. ஹாய் கிழவி. சரிடா தாத்தா, போயிட்டு வா.
ஹாய்.
யாரு அண்ணி சொன்னது? ம்.
யார் நமக்கு தெரிஞ்சவங்க தான் யாராவது இருப்பாங்க பாரு.
ஹாய்.
நானும் மாட்டி போயிடுவேன்.
ஏண்டி கீரை தாண்டி அதிகமாக்குது இதுல.
ஆமா உங்க அப்பா விட்டு போட்டு.
அந்தாளா? நல்லா இருக்கீங்களா அண்ணி? நல்லா இருக்கோம்ப்பா.
சிஸ்டர்ன்னு கூப்பிடுங்க. அது என்ன பேபி? பொண்ணுங்க ஒரு லைவ் போட்டாங்க பேச வந்துட்டானா, நீங்க பேசுறதுக்கெல்லாம் பேசுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஹாய். நலமா? ம். நலம். சாப்பிட்டாச்சா? நீங்க?
ஆஞ்சி விட்டுருவோம் சேலத்துக்காருங்க.
இவ்வளோ சத்தம் கேக்குது தானே?
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம்.
யாரு?
கம்பெனிக்காரன் வேற வேலை என்ன? ஓயாம போய் சேர்ல உக்காந்துக்கிறது, 100 வாட்டி போனை பண்றது, அவனுங்க போனை கட் பண்றதுக்கே ஒரு வேலைக்காரங்களுக்கு நமக்கு.
சத்தியம் வேற. புரியல.
லைவ் உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம் தாத்தா. பேர் வச்சுக்கிறாங்க ஒரு ப்ரொஃபைல் பேரு.
எடுத்துட்டியாப்பா?
பையன்
நல்லா பேசுறவங்களுக்கு நல்லா பேசுவேன், தாறுமாறா பேசுறவங்களுக்கு தாறுமாறா கிடைக்கும். சுகாமே, இந்த ஃபேனை போடு, என்ன கொசு கடிக்குது.
பொய்யா?
உனக்கு நீ வந்தாதான் கொசு கடிக்குது.
ஓ.
ஆ, இல்லைன்னா வராது.
ஆஹா, கதவை திறக்க மாட்டோம்.
அது என்னமோ சின்ன சின்னதா இருக்குது அந்த இந்த இது வரும்ல.
ஐனது இந்த பையனத்துல ஒண்ணு
ஆஹா.
ம் ம் எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்க லைவுக்கு வந்து மெசேஜ் போடுறதே போதும். சந்தோஷம்.
எந்த ஊர் madam?
எந்த ஊரா?
Salem. Don't talk me. மதியம் வணக்கம் சிஸ்டர். வணக்கம். வணக்கம் ப்ரோ, வணக்கம்.
நீ பாதியில
முத்துவா?
முத்துவா?
கம்முன்னு தான் இரேண்டியே. நீ வந்து இல்லை லைவ்ல உட்காந்து பேசிட்டி சிலிக்கு.
அவ நீ பேசுறது அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டு அதுதான் பாரு.
என்ன பேண்டா நல்லா வளைச்சிருக்கிற ஒத்தரசா.
ஓஹோ. ஹாய்.
ஆய் சொல்ற.
பிரைம்.
ஹாய் சொல்ற.
எங்க அம்மா கூப்பிடுவா அப்படியே.
சூர்யா ஹாய். எப்படி இருக்கீங்க?
பாப்பா இல்லைன்னா எங்க அம்மா கூப்பிட மாட்டாங்க.
நல்லா இருக்கீங்களா? கார்த்திக், அருள், ரம்யா.
நவியாவா?
இவங்க ஒருத்தர் வேற புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கிறாரு. அழகு தேவதையாம். ம் ம்.
அவ தேவதையே பார்த்தது இல்லையா என்னவோ.
கம்மியா பேசணும்ல. இதான் பாரு, கம்மியா கம்மியா போய் பேசணும்.
அதனால
பட்டாசு பாலு வாங்க. பிகில்.
ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு வீட்ல ஸ்பெஷல்?
உண்மை உண்மை லூசு.
இன்னைக்கு ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ரசம்.
குமரேசன்.
ரவிக்குமார் ரவிக்குமார் கேட்ட கேள்விக்கு பதில்.
உண்மையா சொல்றீங்க?
என்ன பண்றீங்க?
ஓகே, அது கரெக்டா இல்லையே.
ஈரோடு குமரபாளையம். எனக்கு சாப்பிட்டீங்களா?
ஓகே பாயா? ஏ
சாப்பிட்டாச்சுங்க. நல்லா பேசினால் நான் நல்லா பேசுவேன்.
ஏ போறீங்க?
நீங்க தருமாறு பேசினால் நானும் தருமாறா பேசுவேன் என்று லைவ் ஓனர் அம்மா சொல்றாங்க.
சாப்பிட்டாச்சா நீங்க? ரம்யா ஹாய். சரி ஓகே.
தருமாறு இல்லப்பா, தாறுமாறு.
சிவா ஹாய் சிவா.
Woman beauty, thank you.
Karthik வாங்க.
Hi. அதாவது என்னன்னா, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, கிளியர் பண்ணிட்டு வரேன்.
செல்வம் ஹாய். ஹாய் அக்கா. சொல்லு தம்பி. Thank you அக்கா சொன்னது. ஓ,
வணக்கம் மக்களே, கடலூரிலிருந்து பாலமுருகன்.
நான் பொண்ணா? ஓ வாங்க.
வணக்கம்.
என்னோட லைவ்ல முதல் லேடிஸ்.
அத நீதாவா அப்படி போட்டிருக்கிற?
தம்பி இல்லை. ஓ சரிப்பா. சிவான் இருக்கா? பையன் நினைச்சேன்.
தருண் தான் போட்டிருக்கிற, வா எடுத்து. யாரு? ராஜா.
இவர் வேற என் அழகி நீதான் செல்லம் தொல்லன்ட்டு.
உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மதிய வணக்கம்.
வேற எதுவும் பேச மாட்டீங்களா?
வாழ்க வளமுடன்.
ரவி குமார் பொய் எதுக்கு?
சென்னையிலிருந்தா செம்பருத்தி. ஹாய் செம்பருத்தி, சூப்பரா பேசிருக்கீங்க, பரவாயில்ல. சாப்பிட்டீங்களா சகோதரி?
பாலா
இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம், அப்படியே உக்காந்துட்டோம்.
ஹாய். KGF hi.
யார் பக்கத்துல வேற யாரோ குரல் கேக்குது?
என்னோட
My sister. அது என்ன உனக்கு கோல்டா உங்களுக்கு கோல்டான்னு கேக்குறேன்.
ஃபாலோ பண்ணவா? ஓகே பண்ணிக்கலாம்.
சாப்பிட்டீங்களா? இல்லை. ஹாய். என்ன லஞ்ச்?
லைவ் போட்டால் லைவுக்கு வாங்க, பேசலாம்.
லஞ்சா? அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். அவங்க கீரை சமைச்சிருக்காங்க.
பாபு.
இவ்வளோ டீட்டெயிலும் கொடுக்கறதுக்கு நாங்க யாரு, நீங்க யாரு?
Okay, thank you sister. Okay ஓகேப்பா. அம்மா சார்.
அப்பா நீ பெயின் பேசுறது ఆయన கேனேக்குதான் ఈయన இப்படி ரெண்டு பேரும் பெயின் பேசுனா ஏன் இப்படி நாங்க பெயின் பேசுறது ఆయన அப்படின்னு கேனுக்குறாங்க. ஒயின்னு ஒருத்தரா பெயின் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, இப்போ கிளம்புற மாதிரி.
ஓகே.
ம்.
ఆయన அப்படி நீ நேத்துக்கு போயிடலாமா? போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு காப்பி குடிச்சிட்டு வரலாமா?
காபியா கீழே போட்டுட்டு இருப்பாங்கல்ல.
தெலுங்கா?
ஈசம்மா ஏன் நான் குழந்தையம்மா தான் அங்கே போய் சொன்னேன். கிளாஸ் போடுவேன் கூப்பிட்டா.
Okay okay. நாங்க சேலம் சேலம் சேலம். நீங்க பேசுறது தெலுங்கு தானேன்னு கேக்குறீங்களா? இல்ல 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 இல்ல. ஏய் எங்க அம்மா ஒருத்தன் கேட்டிருக்காரு. இல்லப்பா இல்ல, தெலுங்கு இல்ல. அது தெலுங்கு இல்ல, கன்னடாவும் இல்ல, அது வேற. அக்கா உங்க
காட்ட முடியாது. ஏன்னா உங்க அம்மாவை போய் கேளு, காட்டுவா.
உங்க அம்மாவை உங்க அக்கா தங்கச்சிங்களை போய் கேளு. வந்துடுறானுங்க. இங்க எப்படிதான் இந்த மாதிரி ஜென்மங்களா இருக்குதுங்களோ தெரியல. எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, கண்டபடி பேசி விட்டுருவேன். கரெக்டா பேசுற மாதிரி இருந்தா இங்கெல்லாம் பேசணும். அந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் இங்க கிடையாது, புரியுதா? நீட்டா பேசுறதா பேசணும்னா வெளியே போயிட்டே இரு. இன்ஸ்டாகிராம்ல ஐடி வச்சிருக்கீங்களா? இல்ல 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 இல்லை இல்லை. எதுக்கு இன்ஸ்டாகிராம் ஐடி கேக்குறீங்க? சொல்லுங்க தலைவரே.
எப்படிலாம் பேசுறாங்க பாரு. மக்களுங்க எப்படிலாம் இருக்காங்க பாரு. இல்ல? ஒரு பொண்ணு வந்து பேசிட்டா போதும். அப்படியே தாறுமாறா பேச வேண்டியதுதான். ம். வளர்ப்பு சரியில்ல. அதெல்லாம் ஒழுங்கா வளர்த்திருந்தா அப்படி பேசுங்களா? ம். ஒரு ஃபோன்ல ஒரு வீடியோ போட்டாவோ, ஏதாவது வெளிய போனாவோ பொண்ணுங்க உங்கள பொறுத்தவரைக்கும் தப்பா? ம். சுதந்திரமா பொண்ணுங்கள பறக்கவே விட மாட்டீங்க. என்ன ஜென்மங்களோ தெர்ல. இதுக்குன்னே உக்காந்து டைப் அடிச்சுட்டு இருக்கிறானுங்க பாரு. வேல பொழப்பெல்லாம் விட்டுப்புட்டு. நல்லா பேசுறவங்களுக்கு இல்ல, பேட் வாய்ஸ்ல பேசுறவங்களுக்கு மட்டும் தான் இந்த இது. தப்பா நெனச்சுக்காதீங்க மத்தவங்க யாரும். இப்ப இது மாரி போடுவீங்களா? உடனே என்ன பண்ணுவாங்க, எங்க வீட்ல இருக்கிறவங்க, இந்த மாரிலாம் லைவ் போடாதீங்க. இந்த மாரி வீடியோ போடாதீங்க. இது மாரிலாம் பேசுவானுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதானே? உங்கள பொறுத்தவரையும் பொண்ணுங்கலாம் வந்து வீட்லயே அடைஞ்சே கிடக்கணும். எதுவுமே செய்யக்கூடாது.
நான் எங்க அம்மாட்ட போகணும்.
புடிச்சது செய்யக்கூடாது. என்னப்பா?
எங்க அம்மாட்ட போகணும்.
எங்க போனா உங்க அம்மா? உன் டார்ச்சர் தாங்க முடியாம ஓடிருப்பா.
எங்க அம்மா தான் பத்தி விளையாடுற மாதிரி.
உங்க அம்மாவ தான் புடிக்குமா? வருவா இரு, அங்க முன்னாடி போயிருப்பா தேன் ஊத்துது.
இல்ல, நான் பார்க்கல.
நீ பாக்கலன்னா?
நான் வெளிய பார்க்கல.
ஏன் பாக்கல? கேட் பூட்டிருக்கா?
இல்ல, அங்க கதவை சாத்தி போட்டாங்க அவங்க அம்மா.
ஆ. தேனா?
வெளியே போய்
தேனு காசு அடிச்சா? ஆ?
அம்மா போச்சு.
வருவா வருவா. ஒருத்தி வேலையை வேற ஒண்ணு கொடுத்துட்டு போயிட்டா. இது வேற நிறைய பிக்கிற மாதிரி இருக்குது. எங்க போனீங்க காணோம்? லைவ் முடிச்சிடலாமா? தப்பு தப்பா கமெண்ட் வந்தா நமக்குலாம் பிடிக்காது. தப்பா கமெண்ட் பண்றது, தப்பா பேசுறது. ஐயோ சாமி, எங்க இருந்து தான் அந்த மாதிரிலாம் கத்துக்கிட்டு வருவானுங்களோ தெரியல.
சரி, ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு 5 மினிட். நிறைய பேர் ஜோ விஜய் இவங்கெல்லாம் வருவாங்க. காணோம் அவங்கெல்லாம். என்ன டைம்? இந்த டைமுக்கு தான் வருவாங்க. நாங்கள் லைவே போட்டு ரொம்ப நாள் ஆகுது, லைவ் போடுறதில்ல. நான் இந்த மாதிரிலாம் பேசினா யாரும் லைவ் போடுவா? யாருக்கும் லைவ் போடணுங்கிற எண்ணமே வராது. அப்புறம் உடனே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க?
எனக்கு அம்மாட்ட போனேன்.
இவ வேற ஒருத்தி ஒன்று பேசவே விட மாட்டேங்கிறா. என்ன பண்ற?
நான் அம்மாட்ட போனேன்.
அம்மாட்ட போறியா? கொஞ்ச நேரத்துல அவளே வந்துருவா. நீ ஏன் போற? இரு,
நான் அம்மாட்ட போனேன்.
வருவா இருமா.
நான் அம்மாட்ட போனேன்.
எங்க பெரியம்மா எங்க? அந்த வீட்டுல இருக்குதா? பாரு, அம்மா வராளான்னு பாரு. கொலு சத்தம் கேக்குது.
தெரியல.
ஏய் போய் பாரு, கேட்டு திறக்குறாங்க. என்ன டாபிக் பேசிட்டு இருந்தேனே தெரியல, மறந்து போச்சு. லைவு வர்றதில்ல முன்ன மாதிரி. இந்த மாதிரிலாம் கமெண்ட் போடுறாங்கன்னு தான் வர்றதில்ல லைவ் பக்கமே. இந்த மாதிரி கமெண்ட் போட்டா யார் தான் வருவா? பாட்டெல்லாம் பாடக்கூடாதுங்கிறாங்க யூடியூப்ல. நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. இதெல்லாம் உண்மையா என்னன்னு தெரியல. மணி என்ன ஆகுது? அப்பா ரெண்டா?
எப்ப வரும்?
வரும் இருடி.
நான் நின்னுட்டே எப்ப வரும்?
ஏண்டி ஏன் நின்னுட்டே இருக்கிற? போய் படு, கால் வலிக்கு போகுது.
அம்மாட்ட வரும்போது அம்மாட்ட போனேன்.
உங்க அம்மாட்ட போகணுமா? வருவா இரு, ஒரு 5 நிமிஷம் அவள் நிம்மதியா இருக்க கூடா.
நான் அம்மாட்ட போனேன்.
அம்மாட்டே போகணுமா?
தப்பா பேசக்கூடாது, ஓடுங்கடான்னு ஓடிட்டானுங்க. கமெண்ட் யாராவது பண்றீங்களா என்னன்னு தெரியலப்பா. கமெண்டே வரல, ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகே, கமெண்ட் வரல, என்னாச்சுன்னு தெரியல. கமெண்ட் பண்றீங்களா இல்ல கமெண்டே பண்ணலையான்னு தெரியல, நின்னு போச்சு. ஓகே, நெக்ஸ்ட் நாள் வரலாம் லைவ். நெக்ஸ்ட் நாள் பார்க்கலாம். லைவ்லாம் எப்பயாவது ஒரு டைம் தான், கண்டினியூலாம் வர மாட்டோம். சும்மா சலுப்பா இருந்தா போட வேண்டியதான். அதுதான் இந்த மாதிரி கலீஜெல்லாம் வந்து பேசும்போது என்ன ஆகும்னா, எதுக்கு அந்த லைவை போட்டு பேசிக்கிட்டு அப்படின்னு ஆயிடும். பேசாமே இருக்கலாமே அப்படின்னு. Okay, bye.